ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான அரசு வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ CISF துறையிலேருந்து பாருங்கள், இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து மொத்த வேகன்சினா 1130 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12th நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 21,700லேருந்து 69,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 30 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Industrial Security Force CISFலேருந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 31 ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து 30 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஆனால் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. மேல் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 21,700லேருந்து 69,100 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இந்த 21,700ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஸ்டேட் வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வேகன்சி வந்து 1130 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா 39 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வேகன்சி இல்லாத கேட்டகரி கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஆரில் வந்து போட்டி போடலாம். ஸோ இதில் எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0ன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேகன்சி இல்லைன்னு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வந்து நீங்கள் வந்து போட்டி போடலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க. 17 வேகன்சி you are கேட்டகரிக்கு மட்டும் வந்து இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் மினிமம் வந்து 12th pass பண்ணால் எலிஜிபிள். 12th ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் 12th அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 23 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதிலே பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த 23 வயசு இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். அதே ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜில் நம்ம ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. cisfrecruit.cisf.gov.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 30 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகுதுங்கிற டேட் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் செலெக்ஷன் அப்படின்னா வந்து பாருங்கள், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன். ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், செலெக்ஷன் மெத்தட் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் ரன் பண்ணணும் 24 மினிட்ஸில். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஜஸ்ட் வந்து பாருங்கள் 80, எக்ஸ்பென்சரில் வந்து 85 இருக்கணும்.
ஸோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் வந்து உங்களுக்கு கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ OMR மெத்தட்லேயும் இருக்கலாம், அப்படி இல்லைனா CBT மெத்தடில் கூட உங்களுக்கு வந்து இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். 100 கொஷின்ஸ் இருக்கும், 100 மார்க் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு 12th standard லெவலில் தான் உங்களுக்கான சிலபஸ் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. ஸோ இதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து UR EWS ex service மேனாக இருந்தால் 35% மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை ரிட்டன் எக்ஸாமில். SC ST OBC இருந்தால் 33% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். 31 ஆகஸ்ட் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.